இன்று மார்கழி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை ஆண்டாள் திருப்பாவை இருபத்தஞ்சாவது பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர தான் தீங்கு நினைந்த கருத்தை புழப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ணன் என்ற நெடுமாலே உன்னை அருந்ததித்து வந்தோம் பறை தருகி தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர எம்பாவாய் பொருள் தேவையின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக சென்றவனே அவ்வாறு மறைந்து வளருவதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழைக்க வேண்டி என்று நினைத்தான் அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்து உயர்ந்த குணங்களுடைய திருமாலை உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம் அந்த அருளை தந்தாயானால் உனது விருப்பத்தக்க செல்வ சிறப்பையும் பக்தர்க்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம் உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் வ மகிழ்ந்திருப்போம் விளக்கம் பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான் தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இறைக்கும் வாதம் நடக்கிறது உன் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று இறைணியன் கேட்க பெருமாளுக்கு கைகால் உதறி விடுகிறது உடனே உலகில் உள்ள எல்லா ஜீவன்களுக்குள்ளும் அவன் சென்று விட்டான் ஒரு அணுகு கூட அவன் பாக்கி வைக்கவில்லை பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமே என்ற பயத்தில் அவன் இருந்தான் அவன் தூண் என்று சொல்லவே அதற்குள்ளும் மறைந்திருந்த பகவான் நரசிம்மாய் வெளிப்பட்டார் பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா தன்னிடம் பக்தி செலுத்திய பாடல்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயாள குணம் அல்லவா இவற்றையெல்லாம் படித்தாலே நாம் அவனை அடைந்து விடலாம் என்பது இப்பாடல் உட்கருத்து இன்று சமூக அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாஜபதி திருக்கோவிலில் நடைபெற்ற காலை பூஜை வீடியோ இத்துடன் இணைந்துள்ளது

Terima kasih telah <laughs> menonton!